ஹாய் மக்களே, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் பார்க்க வந்து பார்த்திங்கன்னா, அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் திருக்கல்யாணம் நடக்குது. அது எங்கே அப்படின்னா, எடப்பாடியில் மூக்கரை நரசிம்ம பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற விநாயகர் கோயில் நடக்குது. விநாயகருக்கு மேலே இருக்கக்கூடிய அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் திருக்கல்யாணம் நடக்குது.
பகவானுக்கு முதலாவதாக எல்லோர இல்லத்திற்கு செல்லக்கூடிய வழியிலே பூக்கள் அணிவிக்கக்கூடிய நிகழ்வானது நமக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது என்றைக்கு நடந்துச்சு பார்த்திங்கன்னா, 28/8/2025 அன்னைக்கு.
ஓம் யோவேதாம் பிரம்மணோ வேதாமிர்வேதாமிர்தாமிரி
இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அந்த வேட்டி துண்டு புது மாப்பிள்ளைக்கு வேட்டி துண்டு மாட்டுற மாதிரி. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் முகம் மாதிரி வச்சு ஒரு உருவம் மாதிரி பண்ணியிருந்தாங்க.
அடுத்தபடியாக பார்வதி முகூர்த்த வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டு புடவையானது சமர்ப்பணம் செய்யப்படும்.
ரொம்ப அழகாக இருந்தாங்க. வருஷம் அப்படியே பாருங்கள். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மாலை மாற்றுவாங்க.
இப்பொழுது எல்லாம் வல்ல பார்வதி தேவியின் அம்சமாக மகாலட்சுமி
என்னால் டெய்லி பிளாக் போட முடியல, ட்ரை பண்ணுறேன். அடிக்கடி பிளாக் போடவும் ட்ரை பண்ணுறேன்.
முகூர்த்த
இந்த மாதிரிலாம் ஸ்லாண்டிங்காக வச்சு பிளாக் போடுறதுக்கும் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போது ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் அதெல்லாம் மொபைல் ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் போட முடியல. பாருங்க,
மாலடங்க மதிலரங்க மாலைய வதன் மார்பிலே, மாலடங்க மலரங்க மாலைய வதன் மார்பிலே, மையலால் தையலால் மாமல கரத்தினால், மையலால் தையலால் மாமல கரத்தினால், மாலை மாட்டினால் கோதை மாலை. திருமாங்கல்யத்தை தூக்கி காட்டுவாங்க. எல்லாரும் கையெழுத்து கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணிங்க. நேற்றைய தினம் இவ்வாலயத்தில் விநாயகர் சதுர்த்தி நடக்கும்போது சொன்னோம், இப்பயும் அதே தான் சொல்றோம். யாரையும் பார்க்காதீங்க, ஒரே நிமிஷம் கண்ணை மூடிங்க, பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லா விதமான சகல விதமான சௌபாக்கியங்களையும் இறைவனும் இறைவியும் நமக்கு நல்க வேண்டும் என்ற பிரார்த்தனையின் மூலமாக அனைத்து விதமான ஆசைகளையும் நற்பலன்களையும் எல்லாம் வல்ல இயற்கையாக விளங்கக்கூடிய விருட்சமாக பார்வதி பரமேஸ்வரன் அம்சமாக விளங்கக்கூடிய அரசு வேம்புக்கு தற்சமயமானது திருக்கல்யாணம்.
சிவன் பார்வதி அருள் பெற்று எல்லாம் வல்ல ஆண்டவனோட பிரார்த்திக்கோங்க, வேண்டிக்கோங்க. எல்லா வரமும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.